ஸ்ரீ ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் சூக்குமமாக நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் நமக்கு இங்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். குரு வாழ்க, குருவே துணை.
ஒரு நிமிஷம் வாயா.
செல்வக்காளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம் செல்வக்காளியம்மன் திருக்கோயில், சிவராமபுரம் செல்வக்காளியம்மன் திருக்கோயில்.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவனாலயம். மேற்கு பார்த்த சிவனாலயம் சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவனாலயம் குளத்தில் உள்ளது. திருக்குளத்தில் உள்ளது. மேற்கு பார்த்த சிவனாலயம் இந்த திருக்குளத்தில் உள்ளது. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓ பார்வதியே நமக. பரமசிவன் மக. ஓம் சாய்ரு. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் பார்வதியே நமக.
சிவராமபுரம் இந்த அழகிய திருக்குளத்தின் நடுவே, சிவராமபுரத்தில் உள்ள இந்த திருக்குளத்தின் நடுவே இந்த மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. நாம் இந்த சிவனை வணங்கும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. முக்கியமாக ஜாதகத்தில் உள்ள தோஷம்லாம் விலகுது. குரு வாழ்க, சிவனே வாழ்க, சிவனே துணை. சாய்ராம். மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நம்மளுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நமது தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. சிவராம
நல்லா இருக்கு.
சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். இந்த சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இது கும்பகோணம் மயிலாடுதுறை மார்க்கத்தில் அமைந்துள்ளது. சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். பால் அபிஷேகம் செய்யலாம். வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி பால் அபிஷேகம் இந்த கருவறையில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம். வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று நமது பாபா கோயிலில் பால்குடம் எடுக்கப்படுகிறது. அனைவரும் வருக, பலனை பெறுக, பலனை பெறுக. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்களே பால் குடம் எடுத்து வந்து இந்த பாபாவிற்கு அபிஷேகம் செய்யலாம். அக்டோபர் இரண்டாம் தேதி பால் குடத்தை முன்னிட்டு பால் அபிஷேகம் நீங்கள் இந்த கருவறையில் நீங்களே செய்யலாம். உங்களுக்கு நீங்களே செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
அரசு எப்படி எடுப்பாங்க? அவங்க தானே எடுப்பாங்க.
ம்
ம், அதான் சொல்லணும்.
அது எப்படி சாப்பிட்டு போகிறதெல்லாம் இருக்கு இப்போ. சிவராமபுரம். சிவராமபுரம். இந்த திருக்கோவிலில் ஆரத்தியும் எடுக்கலாம், பாலாபிஷேகமும் செய்யலாம். அக்டோபர் இரண்டாம் தேதி ஐநூற்றி நான்கு பால்குடங்கள் வருகின்றன. காவேரியிலிருந்து புறப்பட்டு வருகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
ஒரு கண்ணு போகல.
ஆ அதானே.
மீன மீனராசிக்கு என்னையா கவலைப்பட்டுச்சு?
உள்ள யாரில்
தீர்த்தத்தை எப்படி குடிக்கிறது? ஒரு விளம்பரம் மட்டும்.